கிளாப் பண்ணு மக்காக்கு.
கயல் பக்கம்
ரெண்டு மூணு செகண்ட்.
அன்பு தம்பி சிவகுமார் அவர்களே மற்றும் இதில் திரளாக பங்கேற்று வந்துள்ள அனைவருக்கும் மற்றும் பிள்ளைகளுடைய ஒரு மாத கால பயிற்சி உங்களை எல்லாம் விடுமுறை விட்ட அப்புறம் தான் தெரியும் அப்பா அம்மாங்களுக்கு எவ்வளோ கஷ்டம். உங்களை எல்லாம் போயிட்டு ஹாப்பியாக பை மாட்டிட்டு போயிட்டு வந்தீங்க. இந்த படிப்பு மட்டும் போதாது, இதை வந்து திறம்பட கற்றுக்கணும். அந்த வகையில் வந்து இந்த ஒரு மாத
ஒரே செகண்ட், ஒரே ஒரே செகண்ட்.
இல்லைன்னா முடியாது.
இன்னும் இப்படி கொஞ்சம் வாட்ச். ஆ.